16 பெற்றும் பெருவாழ்வு வாழ்க என்று பெரியோர்கள் வாழ்த்துகின்றனரே, அந்த 16 எவை எவை என்று தெரிந்து கொண்டால் நலமாயிருக்கும் அல்லவா? அவைகள்: 1. வெற்றிக்கு வழிகாட்டக்கூடிய கல்வி. 2. நீண்ட ஆயுள். 3. நம்பிக்கையான நல்ல நண்பர்கள். 4. வளமான வாழ்க்கைக்கு தேவையான பொருள். 5. உழைப்புக்கு தளராத உடல் வலிமை. 6. நோயற்ற வாழ்க்கை. 7. கலங்காத மனத்தின்மை. 8. மாறாத அன்பை செலுத்தும் மனைவி. 9. அறிவு, ஆற்றல், ஒழுக்கம், ஆயுள் இவற்றில் தவறிவிடாத குழந்தைகள். 10. மென்மேலும் வளரக்கூடிய பொருளும் புகழும். 11. வாய்மை. 12. இல்லை என்று சொல்லாத உதவி. 13. சிக்கனம், சேமிப்பு பழக்கம். 14. நேர்மையும் திறமையும் கொண்ட குடும்ப நிர்வாகம். 15. பெருமக்கள் தொடர்பு. 16. இறை நம்பிக்கை. இந்த 16ம் பெற்று வாழ்ந்தாலே பெருவாழ்வு வாழ முடியும் என்று நம் முன்னோர்கள் கூறினர். உண்மைதானே நண்பர்களே? மேலும் இதுபோல பல சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.